அன்பிற்கினிய Semmozhi Nambi Tv-யின் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய Semmozhi நம்பி உறவுகளே, இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்திலே தேர்தல் காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்போது நடைபெறுகின்ற தேர்தல் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தெரியுமா? நம் நாட்டிலே பிரதமர் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் பிஜேபி கட்சியை சார்ந்தவர். அவர் பெயர் நரேந்திர மோடி. அவர் ஒரு சர்வாதிகாரியாக இன்றைக்கு சிறுக சிறுக மாறிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் உலக வரலாற்றை எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால், முசோலினி அவர்கள் ஜனநாயகத்தை பேசிதான் ஜனநாயகம் ஜனநாயகம் என்று சொல்லி ஜனநாயக முறைப்படி ஆட்சிக்கு வந்து மக்களாட்சி கொடுப்பேன் என்று சிறிது சிறிதாக முசோலினி சர்வாதிகாரியாக அவர் மாறி ஹிட்லருடன் இணைந்து உலக போர் உருவாவதற்கு முக்கிய நபராக விளங்கினார். அதை நினைக்கின்ற பொழுது எதிர்காலத்திலே நம்முடைய பிரதமராக இன்றைக்கு இருக்கின்ற பிஜேபி கட்சியை சார்ந்த மோடி அவர்கள் அப்படி ஆய்விடுவாரோ என்கின்ற ஒரு அச்சம் நிலவிக் கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த தேர்தலை சந்திப்பதற்கு திராணியற்று, நேர்மையற்று, சிந்தனை நேர்மையான சிந்தனையற்று இன்றைக்கு ஒவ்வொருவரையும் ஒன்றிய அரசு தன்னுடைய ஏஜென்ட்டாக இருக்கின்ற இடி, ஐடி, சிபிஐ போன்ற நிறுவனங்களை வைத்து அவர்களுக்கு தொல்லை கொடுத்து அவர்களை பயப்பட வைத்து இல்லாத ஒரு பிரச்சனையிலே சிக்க வைத்து அவர்களை தனக்கு ஆதரவாளராக மாற்றிக் கொண்டிருக்கிறார். அப்படி இல்லை என்று சொன்னால் அவர்களிடம் என்ன பெற முடியுமோ அதை பெற்றுக்கொண்டு அவர்களை அதிலிருந்து விடுவிப்பது போன்ற வேலைகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இது இன்னும் கொஞ்சம் அதிகமாகி தனக்கு யார் யார் அரசியல் எதிரிகள் இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் பழி வாங்குகின்ற ஒரு நோக்கிலே போய் கொண்டிருக்கிறது இன்றைக்கு ஒன்றிய அரசின் நிறுவனங்களான இடி, இடி, and CBI. அந்த இடி, ஐடி, சிபிஐ மூன்றும் மத்திய அரசினுடைய கைப்பாவையாக இன்றைக்கு ஏவலாளியாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களிடம் நம்பிக்கை பெற்று ஒரு நாட்டின் முதலமைச்சராக, ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கின்ற இரண்டு பேர் இன்றைக்கு சிறைச்சாலையிலே மத்திய அரசு நிறுவனம் வைத்திருக்கிறது. இடி ரெய்ட் பண்ணி அவர்களெல்லாம் பிஜேபிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும், பயமுறுத்த வேண்டும் என்ற காரணத்தினால் இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்திலே இரண்டு மாநில முதல்வர்கள், ஆட்சியாளர்கள் இன்றைக்கு சிறைச்சாலையிலே இருக்கிறார்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட வக்கர புத்தி என்பதை நாட்டு மக்கள் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவர் அரவிந்த் கெஜ்ரிவால், மற்றொருவர் சிபிசேரன் அவர்கள். ஆக இந்த இரண்டு பேரும் இன்றைக்கு சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். இது எந்த விதத்திலே நியாயம்? இரண்டு முதல்வர்களை உள்ளே பிடித்து போட்டுவிட்டு நீ மக்களிடம் தேர்தல் வேட்டை ஆடுகிறாய் என்று சொன்னால் மற்ற மாநில முதல்வர்கள், உங்களுக்கு எதிர்ப்பாக இருப்பவர்கள் பயப்படுவார்கள், தன்னை எதிர்த்து அவர்கள் வரமாட்டார்கள் என்று பயந்து கொண்டு அவர்கள் ஒதுங்கி விடுவார்கள், பிஜேபி கூட்டணியில இணைந்து விடுவார்கள், பிஜேபிக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்ற கனவை கண்டு கொண்டு இன்றைக்கு மோடிஜி அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு வந்து அவர் சொல்லுகிறார், நான் தமிழனாக பிறக்கவில்லையே என்று வருத்தம் கொள்ளுகிறேன் என்று. இந்த அல்வாவெல்லாம் இங்கே வேண்டாமான்னு தமிழ்நாட்டு மக்கள் சொல்லிவிட்டார்கள். மோடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய துயரங்களில் துன்பங்களில் வந்து பங்கெடுத்திருந்தால் நாம் அவரை மதிக்கலாம். வெள்ளம் வந்தது தமிழ்நாட்டில, ஒரு முறையாவது வந்து பார்த்தாரா? இல்லை. மோடி சார்பிலே நிர்மலா சீதாராமன் வந்தார், மற்ற அமைச்சர்கள் வந்தாலும் இந்த தமிழ்நாட்டிற்கு ஒரு ஒத்த பைசா கூட அவர்கள் வெள்ள நிவாரண நிதி வழங்கவில்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாடு அரசுதான் நமக்கு நாமே என்கின்ற திட்டத்தின் அடிப்படையிலே நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான் அந்த காலகட்டத்திலே நமக்கு உதவி செய்தார். அதே போல கொரோனா வந்தது. கொரோனா வந்த போது இந்த நாட்டிலே இருக்கின்ற மோடிஜி அவர்கள் வந்து தமிழ்நாட்டிலே பார்த்தாரா? மக்களிடம் நலம் விசாரிச்சாரா? இல்லை. அவர் டெல்லியிலே இருந்து கொண்டு தட்டை எடுத்து தட்டுங்கள், விளக்கேற்றி வையுங்கள் என்றுதான் சொன்னாரே தவிர இந்த கொரோனா விரட்டுவதற்கு நவீன யுகத்திலே எப்படியெல்லாம் மருந்துகள் போட வேண்டும், மக்கள் அதை எப்படியெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் எந்த காலகட்டத்திலையும் சொல்லவில்லை. விளக்கேற்றி வையுங்கள், கதவை தட்டை தட்டுங்கள் என்றுதான் சொன்னாரே தவிர அதற்கான மருத்துவம் கூட அவர் சொல்லவில்லை. ஆனால் அவர் சொன்னதெல்லாம் டிவியிலே தான் வரும்.
ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அப்படி இல்லை. ஒரு மருத்துவம் போடுகின்ற, ஊசி போடுகின்ற பொழுது, கொரோனா ஊசி போடுகின்ற பொழுது நம்முடைய விவேக் அவர்கள் வந்து போட்டார். அதை விளம்பரத்திற்காக எல்லா டிவியிலும் அதை போட்டார்கள், அவர் ஊசி போட்டுக் கொள்வதை. ஆனால் அவர் 2 நாளில் இறந்து விட்டார். அது காரணம் என்னவென்று அது வேறு இருக்கலாம். ஆனால் பயந்து விட்டார்கள் மக்கள். ஐயோ, கொரோனா ஊசி போட்டால் இறந்து விடுவார்களா என்ற ஒரு அச்சம் தட்டி கொண்டது. இது தமிழ்நாட்டிலே மட்டும் கிடையாது, அகில இந்தியாவிலும் இது பெரிய பரபரப்பாகிவிட்டது. அகில இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அரங்கிலே விவேக் அவர்களுடைய கொரோனா மரணம், தடுப்பூசி போட்ட பிறகு கூட அவர் இறந்தது பெரிய பிரபலமாகிவிட்டது. அப்போதுதான் நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தாயுள்ளத்துடன், அது கொரோனா ஊசினால் ஏற்பட்ட மரணம் இல்லை, நான் போட்டுக்கொள்கிறேன் என்று தைரியமாக வந்து அவர் ஊசியை போட்டுக்கொண்டு மக்களிடம் காட்டினார் ஊசி போட்டுக் கொள்வதை. இதனால் எனக்கு ஒன்றும் ஆகிவிடவில்லை என்று அவர் ஊசி போட்டு மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தினார். அதன் விளைவாக தமிழ்நாட்டிலே முதல் ஊசி, இரண்டாவது ஊசி, மூன்றாவது ஊசி கூட போட்டார்கள். அதற்கு காரணம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். கொரோனா தமிழகத்திலே அந்த அளவுக்கு தாக்கவில்லை. இந்திய துணைக்கண்டத்திலே கொரோனாவை எதிர்த்து ஊசி அதிகமாக போட்டுக்கொண்ட நாடு, மாநிலம் எது என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாடு, இந்த மாநிலம்தான். ஆக கொரோனாவை எதிர்க்கின்ற அளவுக்கு தமிழ் மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்தது நம்முடைய முதல்வர் அவர்கள். அதை நாம் மறக்க முடியாது. அது மட்டுமா செய்தார், அவர் கொரோனா நோயாளிகள் இருக்கின்ற வார்டு உள்ளேயே டாக்டர்களே போவதற்கு பயப்படுகின்ற அந்த வார்டு உள்ள நம் நாட்டின் முதலமைச்சர் உயிரை கூட அவர் துச்சமாக நினைத்து, என் மக்கள், என் நாடு, எங்களுடைய தமிழர்கள் என்று அவர் உள்ளே சென்றார். அந்த கொரோனா வார்டில் இருப்பவர்களை பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார். அவர்களுக்கு தேவையான மருத்துவம் செய்வதற்கு உத்தரவிட்டார். இப்படி அவர் இரவு பகலாக அந்தந்த வார் ரூமிலே இருந்து கொண்டு கொரோனா நோயாளிகளிலும் பேசினார், நேரடியாகவும் சென்று பேசினார். இந்த தைரியம் துணிச்சல் இந்த நாட்டிலே எத்தனை முதல்வர்களுக்கு இருந்தது? அது நம்முடைய மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தான் இருந்தது. அவருக்கு நாம் நன்றி செலுத்தும் விதத்திலே இந்த முறை அவருக்கு நாம் வாக்களித்து அந்த நன்றியை நாம் தெரிவிக்க வேண்டாமா? அப்படி மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் ஓட்டளித்து நன்றி சொல்ல வேண்டாமா? இன்றைக்கு மாய்மாலம் காட்டியிருக்கின்ற மோடிஜி அவர்களே, அன்றைக்கு 1000 ரூபாய் நம்முடைய பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது கொரோனா காலத்திலே 1000 ரூபாய் நாட்டு மக்களுக்கு வேலை வெட்டிக்கு போகாமல் வீட்டிலே இருக்கின்ற அந்த கொரோனாவுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பேன் என்றார். அப்பொழுது முதலமைச்சர் சொன்னார், பத்தாது, அவர்கள் வேலைக்கே செல்லவில்லை, அவர்கள் வீட்டிலே எப்படி கஞ்சி காச முடியும் என்று 5000 5000 கொடுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது கிண்டல் பேசினார், கேலி பேசினார், ஏகடையம் பேசினார். இவர் என்ன பெரிய கணக்குவாதியாரா என்றெல்லாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்த்து அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். ஆனால் மக்கள் அவரை நம்பினார்கள். முதலமைச்சராக மு க ஸ்டாலினை ஆக்கினார்கள். அவர் வந்தவுடன் அவர் கொடுத்த 1000 ரூபாய் மட்டும் இல்லாமல் ஆளுக்கு 4000 4000 4000 என்று ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தாய் உள்ளத்துடன் கொடுத்தவர்தாம் நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதை மக்கள் மறந்து விடுவார்களா? நிச்சயமாக மறக்க மாட்டார்கள். அதே போல சொல்லுவதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம் என்று சொல்லுவார். ஆனால் செய்யாததையும் செய்து காட்டியார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். திடீரென்று ஒரு நாள் பஸ்ஸிலே அவர் தாய்மார்கள் செல்லுவதற்கு கட்டணம் கிடையாது, கட்டணமில்லா பஸ், எல்லோரும் டவுன் பஸ்ஸிலே கட்டணம் இல்லாமல் செல்லலாம் என்று மகளிருக்காக உத்தரவு பிறப்பித்தார். அதன் விளைவாக கூலிக்கு செல்லுபவர்கள் மற்றும் மற்றும் குறைந்த சம்பளத்திலே வாழ்க்கை நடத்துகின்ற மகளிருக்கெல்லாம் அது பெரிய உதவியாக இருந்தது. இன்றைக்கும் அவர்கள் பஸ்ஸிலே கட்டணம் இல்லாமல் செல்லுகிறார்கள் என்று சொன்னால் அந்த மகளிர்கள் நம்முடைய தலைவர் மு க ஸ்டாலினை நினைத்து பார்க்க மாட்டார்களா? நினைத்து பார்ப்பார்கள். உதயசூரியனுக்குத்தான் அவர்கள் வாக்களிப்பது என்று முடிவு செய்து விட்டார்கள். ஆனால் அரசியலிலே 4 பேர் 4 விதமாக சொல்லுவார்கள். அதை பற்றியெல்லாம் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்ற எவர் சொன்ன வார்த்தையாக இருந்தாலும் உங்கள் சிந்தனையை சீர்தூக்கி பாருங்கள். அப்போ என்று சொன்னான் சிலை வடிக்கின்ற சிற்பி சாக்ரடீஸ். அதே தான் நான் சொல்லுகிறேன். அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று எவர் சொன்ன வார்த்தையாக இருந்தாலும் நீங்கள் சிந்தனையை சீர்தூக்கி பார்த்து எது நல்லது எது கெட்டது என்பதை பார்த்து முடிவு சொல்லுங்கள். மோடி சொல்லுகிறார், அவருக்கு ஜாடியாக இருக்கின்ற பாதம் தாங்கி பழனிசாமி சொல்லுகிறார் என்றெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். தமிழ் மக்களுக்காக, தமிழ் நாட்டுக்காக உழைக்கின்ற ஒரே உத்தம தலைவன் மு க ஸ்டாலின் அவர்கள். அவர் காட்டுகின்ற திசையிலே தமிழ் மக்கள் நாம் வாக்களித்து இந்தியா கூட்டணி ஆட்சியை இந்த நாட்டிலே நாம் வர வைத்தோம் என்று சொன்னால், இந்தியா கூட்டணி வந்தால் தமிழ்நாடு மிளிரும், தமிழ்நாடு மிளிரும், தமிழ்நாடு மிளிரும் என்று சொல்லி அன்பு சகோதரர்களே, மறந்து விடாதீர்கள். நம்முடைய செம்மொழி டிவியை சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க, வாழ்த்துக்கள்.